இந்த மாதம் நம்ம கம்பெனிக்கு மிகப்பெரிய லாஸ். கவர்மெண்ட்லேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். ஒரு 2 மாதத்துக்கு சேலரி போட முடியாது. அது வரைக்கும் இதை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க.
என்ன சார் விளையாடுறீங்களா? இந்த ஸ்நாக்ஸை வச்சு எப்படி சார் குடும்பம் நடத்த முடியும்? பால்காரனுக்கு பிஸ்கெட்டும் வீட்டு ஓனருக்கு என்ன முறுக்கும் கொடுக்க சொல்றீங்களா? கஷ்டப்பட்டு டெய்லி காலைல 8 மணில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை செஞ்சிருக்கேன் சார். எனக்கு சம்பளம் வேணும். உங்களுக்கு லாபம் வரும்போது மட்டும் எங்களுக்கு என்ன சம்பளம் அதிகப்படுத்தி தரீங்களா? இல்லல்ல. உங்களுக்கு நஷ்டம் வரும்போது மட்டும் எதுக்கு சார் எங்க வயித்துல அடிக்கிறீங்க? முதலாளித்துவம் காட்டுறீங்களா?
இங்கே பாருங்க கார்த்திக், நாங்கள் ஒன்றும் உங்களை தூக்கலை. இப்போ கம்பெனி சுச்சுவேஷன் சரியில்லை. அடுத்த மாதம் சேலரியை சேர்த்து போடுறேன்னு தானே சொல்கிறேன், அப்புறம் என்ன?
அதெல்லாம் முடியாது சார். நான் செஞ்ச வேலைக்கு தான் கேட்கறேன். இல்லைன்னா நான் கேஸ் போடுவேன் சார்.
அப்படிங்களா கார்த்திக்? நீங்கள் கேஸ் போடுங்க, பார்த்துக்கலாம். என்ன சரவணன் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? நீங்கள் கேஸ் போட போறீங்களா இல்லை இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பத்தை ரன் பண்ண போறீங்களா?
சார், நான் இந்த கம்பெனியில் 5 வருஷம் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இதை விட பெரிய பெரிய அப் அண்ட் டவுன்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன் சார். எனக்கு நம்ம கம்பெனி மேலே முழு நம்பிக்கை இருக்குது. இப்போ என்ன சார், 2 மாதம் தானே, பார்த்துக்கலாம் சார்.
இன்கேஸ் 6 மாசமானா என்ன பண்ணுவ?
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வேலை செய்வேன் சார். அதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி. வரேன் சார்.
ஆல்ரைட்.
மீனா, இந்த புடி.
என்னங்க ஆபீஸ்ல இருந்து இவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்க? இன்னைக்கு ரெண்டு பேரும் வெளியே போலாம்னு சொல்லியிருந்தேன்ல, போலாமா?
இன்னைக்கு வேணாம் மீனா, இன்னொரு நாள் போய்க்கலாம்.
ஏங்க என்னாச்சு, ரொம்ப டல்லா பேசுறீங்க?
கம்பெனி திடீர்னு லாஸ் ஆகிடுச்சு மீனா. வேலை செய்கிறவங்கெல்லாம் வேலையை விட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் எல்லாரோட வேலையும் தனியால நான் ஒருத்தன் தான் பார்த்தனா. அதான்
பைத்தியமா நீங்க? லாஸ் ஆயிடுச்சு எல்லாரும் கம்பெனி விட்டு போறேன்றீங்க. நீங்க மட்டும் எதுக்கு அதே கம்பெனில வேலை செய்றீங்க? நமக்கே குடும்பம் குட்டின்னு 1008 செலவு இருக்கு. இதெல்லாம் யோசிக்கவே இல்லையா நீங்க?
நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது மீனா. ஆனால் நான் அந்த கம்பெனிக்கு சாதாரண மெக்கானிக்காக வேலைக்கு போனேன். இன்னைக்கு அந்த கம்பெனியோட சூப்பர்வைசராக இருக்கேன்னா அது காரணமே எங்கள் ஓனர் தான். அவர் தான் என்னை பார்ட் டைமில் படிக்க வச்சு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தார். எங்கள் ஓனர் என்கிட்ட எனக்கு இந்த கவரை கொடுத்து இதை வச்சு இந்த மாதத்தை மேனேஜ் பண்ணிக்கன்னு சொன்னார். எனக்கு தெரியும் இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. இன்னும் 2 மாதத்துக்கு மட்டும் நம்ம எங்கேயாச்சும் கடன் வாங்கியாச்சும் குடும்பத்தை நடத்தலாம். எங்கள் ஓனர் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அவர் என்றைக்குமே அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள கைவிடவே மாட்டார்.
ஏங்க அந்த கவர்ல இவ்வளவு காசு இருந்தது?
நான் தான் முதல்ல சொன்னேன்ல, எங்கள் ஓனர் அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள என்றைக்குமே கைவிட மாட்டாருன்னு.